ஜாகிர் ஹுசேனை கொலை செய்த அந்த நபர் அவர் வந்து ஏற்கனவே இந்துவா இருந்து முஸ்லீமா மாறின நபராக இருந்தார். அவரும் போலீஸும் கூட்டு சேர்ந்து தான் ஆரம்பத்திலிருந்து செயல்பட்டு வந்தார். இவர் போய் புகார் கொடுத்தாருன்னா police என்ன செய்யுதுன்னா இவர் மேலே வந்து SC/ST ஆக்டில் புகார் கொடு அப்படின்னு சொல்லி வச்சு இவர் மேலே வந்து SC/ST ஆக்டில் கேஸ் ஃபைல் பண்ணி வக்ஃபு வாரிய சொத்தை அபகரிப்பதற்காகவே அவன் முஸ்லீமா மாறி வந்தான்னு அவர் சொல்றார். அப்படிப்பட்ட கிரிமினல் கூட police கூட்டு வச்சிருக்கிறது இல்லையா? ஒரு நடவடிக்கை என்பது இப்படி ஒரு சட்டவாதத்தின் அடிப்படையிலையும் சிகப்பு நாடாத்தனமா இருக்குன்னு தான் பார்க்கணும். அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், உங்க கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு, க்ளோஸ் பண்ணிட்டோம், க்ளோஸ். கொலையகாரனாக சொல்லப்படுகின்ற அந்த நபர் நேற்று வரைக்கும் ஏசி செந்தில்குமாருக்கு இன்ஸ்பெக்டருக்கு ஃப்ரெண்டு. அதே இன்ஸ்பெக்டர் தான், அதே police தான் இன்னைக்கு அவரை சுட்டு பிடிச்சதா சொல்லுது. இதெல்லாம் ஊரை ஏமாத்துறது. ஏன்னா இந்த பிரச்சனை எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, அந்த நபர் கொலை செய்யப்பட்டாரு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகாரத்தை சேர்ந்த திரு வெற்றிவேல் செழியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருநெல்வேலியில வந்து மீண்டும் ஒரு கொடூர சம்பவம் வந்து நடந்திருக்கு சார். ஒரு எக்ஸ் police ஆபீசரை வந்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. அவர் வந்து கொலை செய்யப்படுவதற்கு முன்னாடி ஒரு வீடியோ காணொலியை வர பதிவிட்டிருக்கிறாரு. அந்த பதிவீட்டெல்லாம் நடந்தும் எனக்கு கொலை மிரட்டல் இருக்கு, என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத தாண்டி யார் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற வரைக்கும் வந்து அந்த தகவல்களை வந்து அவர் பதிவிட்டிருக்காரு. இருந்தும் அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு அதிகாலையில. இந்த ஒரு இன்சிடென்ட்டை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, இந்த இன்சிடென்ட்டுக்கு பின்னணி என்ன அப்படின்றத விளக்குங்க சார்.
தமிழ்நாட்டில் இப்படி கொலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னால் ஜவஹர் அலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர், ஏறக்குறைய இவரும் ஜாகிர் ஹுசேனும் ஒரு சமூக ஆர்வலர்னு தான் சொல்லணும். ஏன்னா வக்பு வாரிய ஒரு சொத்துக்காக அவர் போராடி இருக்காரு. பொதுவாக மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காரு. போலீஸ்லேருந்து பெரிய முதல்வருக்கெல்லாம் வந்து பாதுகாப்பாளராக இருந்து பழைய, அதாவது திமுகவுடைய கருணாநிதி அவர்களுக்கு வந்து பாதுகாக்க அவர் எஸ்கார்டாக இருந்திருக்காரு.
கருணாநிதி அவர்கள் தனிப்பிரிவு பாதுகாப்பு.
அப்படிலாம் இருந்துட்டு வேணான்னு எழுதி கொடுத்துட்டு VRS மாதிரி எழுதி கொடுத்துட்டு தான் வந்திருக்காரு. வந்துட்டு மக்களுக்காக வேலை செஞ்சிருக்காரு. அதுதான் முக்கியமான விஷயம். ஏதோ ஒரு வகையில் மக்கள் நல்லது செய்யணும்னு செஞ்சிருக்காரு. அது வக்பு சம்மந்தப்பட்ட வக்பு வாரியத்தினுடைய அந்த இடத்த வந்து மீட்கிறதுல வேலை செஞ்சிருக்காரு. இப்போ ஜாகிர் ஹுசேனு, ஜவஹர் அலி இப்படி பல்வேறு தரப்பு சமூக ஆர்வலர்கள் கொலை செய்யப்படுறாங்கன்றது பின்னால் police தான் இருக்குது. நீங்கள் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கின்ற அந்த துறை போலீஸுன்றது எப்படி இருக்குன்றதை நம்ம முக்கியமாக நம்ம பார்க்கணும். இப்போ கூட இந்த கொலை சம்பவத்தில் நீங்கள் சொன்னீங்க, ஏற்கனவே அவர் வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு. அவர் சட்டப்படி அவன் போலி பத்திரம் செஞ்சதெல்லாம் வந்து நிரூபித்து அது போலி பத்திரம்ன்றதெல்லாம் அவர் வந்து சட்டப்படியே உச்சநீதிமன்றம் வரைக்கும் கூட போய் அதுக்கான உத்தரவெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு.
அப்படி இருக்கும்போது இது தெளிவாக போலீஸுக்கு தெரிஞ்சே போலீஸும் அந்த கொலை செய்த நபர் இருக்கார் இல்லைங்களா, அந்த நபர் பேர் நல்ல பேர், அந்த கொலை செய்த நபர், அந்த நபரும் சேர்ந்து தான் வந்து ஆரம்பத்திலிருந்து இவருக்கு எதிராக இருந்திருக்காங்க. வெறும் கொலை செய்த நபர் மட்டும் கிடையாது, அந்த கொலை ஜாகிர் ஹுசேனை கொலை செய்த அந்த நபர் அவர் வந்து ஏற்கனவே இந்துவாக இருந்து முஸ்லீமாக மாறின நபராக இருக்கார். அவரும் போலீஸும் கூட்டு சேர்ந்து தான் ஆரம்பத்திலிருந்து செயல்பட்டு வந்திருக்காங்க. இவர் போய் புகார் கொடுத்தாருன்னா police என்ன செய்யுதுன்னா, இவர் மேலே வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டில் புகார் கொடு அப்படின்னு சொல்லி வச்சு இவர் மேலே வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ இவரும் முஸ்லீமும் அவரும் முஸ்லீம்ன்றது போலீஸுக்கு தெரியும், தெரிஞ்சே தான் செஞ்சுருக்காங்க. நெல்லை மாவட்டத்தினுடைய டவுன் சொல்கிறாங்க, டவுன் இன்ஸ்பெக்டரும் அது ஏசி செந்தில்குமார் என்று சொல்லக்கூடிய ஏசியும் சேர்ந்து தான் இதை செஞ்சுருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பவத்தில் அவன் வந்து ஒரு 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 மாஃபியான்னு சொல்ல முடியாது, ஒரு கிரிமினலாக இருக்கான். சொத்துக்களாக அபகரிக்கின்ற கிரிமினலாக இருக்கான்.
ம்.
அந்த வக்பு வாரிய சொத்தை அபகரிப்பதற்காகவே அவன் முஸ்லீமாக மாறி வந்தான்னு அவர் சொல்கிறார்.
ம்.
அப்படிப்பட்ட கிரிமினல் கூட police கூட்டு வச்சிருக்குது இல்லையா? என்ன ஆச்சரியப்படுறதா அப்படின்னா, அப்படி ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லா கிரிமினலோட மட்டும்தான் போலீஸே கூட்டு வச்சிருக்கு.
ம்.
அப்போ இதன் மூலமாக இப்போ நீங்கள் எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அது வந்து பட்டியல் பிரிவு மக்கள் மீதான தாக்குதல், சாதிய ரீதியான தாக்குதலை வந்து தடுப்பதற்காகத்தான் அது வந்து ஆக்ட் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த ஆக்ட் கொண்டு வந்து அதை யார் கையில் கொடுத்துருக்காங்கன்னா அதான் முக்கியம். அந்த கையில் கொடுத்த ஆள் இருக்கு இல்லையா, அந்த போலீஸுன்ற ஒரு நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனம் இதுவரையில் உண்மையிலேயே எஸ்சி எஸ்டி மக்களை தரக்குறைவாக பேசி சாதி ரீதியாக தாக்குதல் தொடுத்தவர்கள் மீது ஒரு வழக்கு கூட போட்டது கிடையாது. அதை இந்த police எதுக்கு பயன்படுத்துதுன்னா, தனக்கு எதிராக செயல்படுபவர்களை பழிவாங்கத்தான் பயன்படுத்துது. இப்போ இங்கே வந்து அந்த மோசடி செஞ்ச நபர் கூட சேர்ந்துக்கிட்டு எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து ஜாகிர் ஹுசேனுக்கு எதிராக போட்டிருக்கு. இதெல்லாம் போட்டதெல்லாம் police தான், அவன் வந்து துருப்பு சீட்டு தான், police தான் போடுது. இதை நீங்கள் பொட்டலூர்னி அப்படின்னு ஒரு இடத்துல நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அங்கே வந்து ஒரு மீன் கழிவு நிறுவனங்களுக்கு எதிராக பொட்டலூர்னின்னு சொல்லக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராம மக்கள் மொத்தமாக சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ police என்ன, அங்கே உள்ள police என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த மீன் ஆலையினுடைய கழிவு மீன் ஆலையினுடைய முதலாளி வந்து போலீஸுக்கு காசு கொடுக்குறான். போலீஸு அந்த முதலாளி சேர்ந்து ஒரு ஆளை, ஒரு எஸ்சி எஸ்டியில் இருக்கக்கூடிய ஒரு பட்டியலின ஒரு நபரை பிடிச்சி அவரை துருப்பு சீட்டாக பயன்படுத்தி இந்த போராடுற மக்கள் தலைவர்கள் மீது வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடுறாங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்போ இங்கே அதே நேரத்தை ஒப்பிட்டு பாருங்க. விருதாச்சலத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து ஒருத்தன் வந்து பாலியல் ரீதியாக வந்து இது பண்ணி விட்டுட்டு போயிடறான். அந்த பெண் வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டு கூட வரக்கூடிய அது பட்டியலின பெண்ணாக இருக்காங்க அவங்க.
அவங்க வந்து புகார் கொடுக்குறாங்க, போய் என்னை ஏமாத்திட்டு போயிட்டா அவன் ஆதிக்க சாதியை சேர்ந்தவன், நான் பட்டியல் பிரிவை சேர்ந்த பெண்ணு அப்படின்னு சொல்லி புகாரே கொடுக்குறாங்க. அந்த புகாரை வாங்கி கிடப்பில் போட்டுட்டு நடவடிக்கை எடுக்கல police.
ம்.
அப்ப எங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும்னா விருதாச்சலத்தில் கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுத்திருந்தாதான் அது உண்மையிலேயே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு சொல்லலாம், அந்த SC/ST act படி. ஆனால் அங்கே நடவடிக்கை எடுக்காம அங்கே குற்றவாளி பக்கம் சேர்ந்து நின்றுக்கிட்டு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த SC/ST act யாருக்கு எதிராக பயன்படுத்துறாங்கன்னு கேட்டிங்கன்னா தூத்துக்குடியிலும் சரி நெல்லையிலும் சரி, அதாவது நேர்மையாக சட்டத்தை மதித்து போராடக்கூடிய மக்களுக்கு எதிராக, ஒரு சமூக ஆர்வலருக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அப்போ இந்த SC/ST act அப்படின்னு சட்டமே இது ஒரு நல்ல சட்டம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இதை கையாளுகின்ற, இதை நடைமுறைப்படுத்துகின்ற police இருக்கு இல்லையா, அது கிரிமினல் மயமாகி நிற்குது.
அதே மாதிரி அந்த காணொலியிலே அவர் பதிவிட்டிருக்கிறாரு. எப்படியும் வந்து இதெல்லாம் ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க, அது எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரியுமே அவர் காவலர்கள் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. எனக்கே சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. நான் ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருது, உங்க கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லி வந்த மெசேஜே எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்தது. இப்படி அவரே வந்து அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே காணொலியில பதிவு பண்ணியிருந்தாரு. அதையுமே நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்லையா சார்?
அதாவதுங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, இந்த சிகப்பு நாடாத்தனம்னு ஒன்று சொல்லுவாங்க நம்ம ஊரில், அது கரெக்டாக செய்வாங்க. இங்கேருந்து போவோம் கம்ப்ளைண்ட்டு, நீங்கள் செக்ரட்டரி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, செக்ரட்டரி என்ன செய்வாங்கன்னா, ஒரு நீங்கள் லோக்கலில் கூடிய police ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, எங்கள் டிஜிபி கொடுப்பீங்க. டிஜிபி என்ன செய்வார்னா அங்கேருந்து அதே லோக்கல் ஸ்டேஷனுக்கு வந்து விசாரணைக்கு அனுப்புவார். அங்கேருந்து வர்றது கம்ப்ளைண்ட்டே அந்த ஆள் மேலே தான் கொடுத்துருக்கு. அப்போ எப்படி இருக்குது இந்த முறைன்றதே ரொம்ப மட்டமாக தான். அதாவது ஒரு நடவடிக்கை என்பது இப்படி ஒரு சட்டவாதத்தின் அடிப்படையிலையும் சிகப்பு நாடாத்தனமாக இருக்குன்னு தான் பார்க்கணும். அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், உங்கள் கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு, க்ளோஸ் பண்ணிட்டோம், க்ளோஸ் பண்ணிடுவோம்.
இப்போ நிறைய இடங்கள்ல வந்து காவலர்கள் மேல வந்து எப்பவுமே அவங்களும் கிரைம்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு கேசஸ் வந்து நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம் சார். இப்போ இருக்கு அப்படின்றத தாண்டி வரலாற்றுலயுமே இதுக்கு முன்னாடி உள்ள காலங்கள்லயும் இந்த ஆட்சிக்கு முன்னாடி இருந்த ஆட்சியிலையும் சரி, இந்த ஆட்சியிலையும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். எப்பவுமே வந்து காவலர்கள் வந்து ஒரு கிரைம்ல இன்வால்வ் ஆகிறாங்க அப்படின்னா, இப்போ அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எந்த சாதி அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த சாதியை சேர்ந்தவரே வந்து காவலர்லயும் இருக்கிறதுனால இந்த ஒதுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், இல்ல பட்டியலின மக்களாக இருக்கட்டும், இவங்க மேல வந்து ஒடுக்குமுறை வந்து ஈஸியா நடக்குது. இதுக்கு காரணமே அதுதான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அது உண்மையா? அப்படி இருந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம மாத்தி அமைக்கிறது?
இல்லைங்க, அப்படி அதாவது சாதிய பிரச்சனை என்பது போலீஸுக்குள்ளே இருக்குது, மாற்று கருத்து.
ம்.
ஆனால் எப்பயுமே ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் பக்கம் police நின்றதே கிடையாது. எப்பயுமே ஆதிக்க சாதி பக்கம் தான் police நின்றுருக்கு. தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சாதிய பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் ஒரு முக்கியமான மாவட்டங்களாக இருக்குது. இங்கே வந்து இப்போ இவர் நெல்லை முபாரக் என்ன சொல்கிறாருன்னா, கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 285 கொலை நடந்திருக்குன்னு சொல்கிறார்.
285 கொலைகள் நடந்திருக்குன்றார். அப்போ இங்கே police இருந்தான்னா இல்லாட்டி என்ன?
ம்.
இங்கே போலீஸை வச்சு என்ன கர்மாந்தத்துக்கு போலீஸை வச்சு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்போ போலீஸுக்கு இது இங்கே கேள்வி கேட்க வேண்டிய விஷயமே போலீஸை தான் கேட்கணும். நீ இத்தனை ஸ்டேஷன் இருக்குது, இத்தனை police இருக்குது, இவ்வளோ பாதுகாப்பு பண்ணுறோம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் 285 கொலை நடந்திருக்கு, அது யார் பொறுப்பேற்கிறது? அந்த police தானே பொறுப்பேற்கணும். அப்படி யாராவது கேள்வி கேட்டிருக்கோமா? பொறுப்பேற்றிருக்கா police இருக்கா? அதை யார் கேள்விக்குள்ளாக்குறது? அப்போ ஒவ்வொரு இது போன்ற சமூக ஆர்வலர்கள் கொலைக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா police தான் நிற்கிது. நீங்கள் ஜவஹர் அலிக்கு பின்னால் police தான் நிற்கிது. போலீஸுக்கு தெரியும், தடுத்துருக்கலாம், நிற்கிது police. இங்கே போலீஸே சேர்ந்து தான் அந்த கொலையை பண்ணியிருக்கு. சொல்லப்போனால் அந்த ஏசி செந்தில்குமாரை பிடிச்சி இந்நேரம் ரிமாண்ட் பண்ணிருக்கணும். ரிமாண்ட் பண்ணி அவர் மேல் கொலை வழக்கு பதிவு செய்யணும்.
இன்றைக்கு யார் கொலை செஞ்சாங்களோ அந்த நபரை கைது செஞ்சிருக்கிறாங்க.
அதாங்க, அதெல்லாம் வந்து எப்படி கைது மட்டும் செய்யல, காலில் சுட்டு பிடிச்சதாக சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ஊரை ஏமாத்துறது.
ஆமாமா. சுட்டு பிடிக்கப்பட்டது அப்படின்றது.
இது ஊரை ஏமாத்துறதுக்கு. நேற்று வரைக்கும் ஃப்ரெண்டு அவன், இன்றைக்கு கொலையகாரனாக சொல்லப்படுகின்ற அந்த நபர் நேற்று வரைக்கும் ஏசி செந்தில்குமாருக்கு இன்ஸ்பெக்டருக்கு ஃப்ரெண்டு.
ம். ம்.
அதே இன்ஸ்பெக்டர் தான், அதே police தான் இன்றைக்கி அவரை சுட்டு பிடிச்சதா சொல்லுது. இதெல்லாம் ஊரை ஏமாத்துறது. ஏன்னா இந்த பிரச்சனை எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, அந்த நபர் கொலை செய்யப்பட்டார். அப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து அரசையும் அந்த அரசையும் வந்து எப்படி பார்ப்பாங்கன்றது நமக்கு தெரிஞ்சுதான் ஊர் மக்களை, இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக அந்த இது பார்த்தீங்களா சுட்டுட்ட மாதிரி அந்த ஃபோட்டோ போட்டு.
சாதிய ரீதியான வன்கொடுமைகள் நடக்குது அப்படின்றப்போ அந்த இடத்துல தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய காவலரும் அதே ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு சமூகத்துல இருந்து வர்ற காரணத்தினாலதான் இங்க யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க கிட்ட நின்னு பேசுறதுக்கோ இல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்காக நடவடிக்கை எடுக்கவோ யாரும் தயாரா இல்ல. அப்போ அது சரியான ஒரு கருத்து தானே?
இல்லை, அந்த கருத்து அது ஒரு அம்சம் தாங்க.
ஆ.
சாதிய மனநிலை போலீஸுக்கு இருக்கான்னா நிறைய 100% இருக்கு போலீஸுக்கு.
ம்.
சாதி பார்த்து பேசுவது என்பது போலீஸுக்கு, அது குறிப்பாக ஆதிக்க சாதி பக்கம் நின்று பேசுறது தான் போலீஸோட விஷயமே. ரெண்டாவது ஊழல், காசு வாங்கிட்டு தான் சட்டப்படி நடக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாமே காசு தான், பணம் தான். காசு வாங்கிட்டு கூலிப்படை ஏவி வர்றது, காசு வாங்கிட்டு வந்து மிரட்டுறது, காசு கூட. இப்போ நீங்கள் இங்கே ஒரு பெண்ணு அண்ணா நகர் காவல் நிலையத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தைய வந்து பாலியல் துன்புறுத்தல் ஆளாகி அந்த குழந்தைய கொண்டு போய் கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சேர்க்கும் போது அந்த டாக்டரே அந்த குழந்தையை செக் பண்ணிவிட்டு, கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை நடந்த சம்பவம், செக் பண்ணிவிட்டு இந்த குழந்தை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கு, பலாத்காரம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த டாக்டர் வந்து கன்சர்ன் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார். டாக்டர் சொல்லிட்டாருங்க. இந்த அம்மா அந்த இன்ஸ்பெக்டர் என்ன செய்யுது, லேடி இன்ஸ்பெக்டரு அந்த புகார் கொடுக்க வந்த இந்த பெண்ணினோட தாய் தகப்பனையும் யாரு பாலியல் பலாத்காரம் செஞ்சானோ அவனை உட்கார வச்சுட்டு தாய் தகப்பனை அடிக்குது அந்த அம்மா. எந்த அம்மா? அந்த இன்ஸ்பெக்டர்.
குற்றவாளி மேலே நடவடிக்கை எடுக்காம குற்றவாளியை பாதுகாத்து அவனை சேர்ல உட்கார வச்சு அவன் கண்ணு முன்னால் அடிக்குது. இதை விட கொடுமை என்ன இருக்கு? அப்போ இந்த போலீஸை என்ன பண்றது? அப்போ எல்லா குற்ற பின்னணியிலையும் police இருக்குங்க.
ஓகே.
மதுரவாயிலில் வந்து ஒரு திருட்டு வழக்குல ஒருத்தன் வந்து வண்டியை போற வர வண்டியெல்லாம் மறிச்சு மறிச்சு மிரட்டி மிரட்டி காசு வாங்குறான் ஒருத்தன் மதுரவாயிலில். அவன் அதை போய் ஒருத்தர் போய் புகார் பண்றாரு. ஆனால் police யாருக்கு சாதகமாக பேசுறா? அந்த மிரட்டி காசு வாங்குற அந்த அவனுக்கு அந்த ரவுடி பயலுக்கு சாதகமாக தான் பேசிட்டு இருக்கு. இப்போ எல்லா இடத்துலையுமே கொலை குற்றங்கள் பண்ணக்கூடிய, கிரிமினல் தொழில் செய்யக்கூடிய இது போன்ற வந்து இந்த போன்ற நபர்கள் கூட தான் வந்து police ரொம்ப இணக்கமாக இருக்கு.
இப்போ சட்டப்பேரவையில கூட வந்து முதலமைச்சரை பார்த்து கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. இப்படி சட்ட ஒழுங்கு வந்து தமிழகத்துல வந்து சீர்குலைந்து போய் இருக்கு, இவ்வளவு பாலியல் பலாத்காரம் வழக்குகள் வந்திருக்கு, எத்தனை கொலைகள், எத்தனை திருட்டுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய அதிகரிச்சிருக்கு உங்க ஆட்சியில அப்படின்றத குறிப்பிடும் பொழுது, அதிமுக ஆட்சியில இதை விட அதிகமா இருந்தது, நாங்க வேணா அதை பட்டியல் இடட்டுமா அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்து அதுக்கு பதிலடி கொடுத்திருந்தாரு. அதுக்கு நிறைய வழக்குகளையும் வந்து சுட்டி காமிச்சிருந்தாரு. இப்போ என்னுடைய ஆட்சியில வழக்குகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுறாரு. இதை கேட்டு அவர்கள் வந்து எங்க ஆட்சியில அதிகமா இருக்குன்னு சொன்ன காரணத்தினால அவங்க வெளிநடப்பு செய்யறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இந்த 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 கான்வர்சேஷனை இப்போ இருக்கக்கூடிய சூழலுக்கு சரியானதா? இந்த கான்வர்சேஷனை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது முதல்ல என்ன கேள்வி கேட்டாங்களோ அந்த கேள்விக்கு தான் பதில் சொல்லணும் முதலமைச்சர். என்ன கேட்டாங்க? இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னா ஏற்பட்டிருக்கு இல்லையான்னு பதில் சொல்லணும். உடனே வந்து உங்கள் ஆட்சியில் எப்படி ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறதே வந்து கேட்ட கேள்விக்கு அந்த கேள்வியை வந்து மடைமாற்றுகின்ற ஒரு நடவடிக்கை இது. ரெண்டாவது, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கொலை சம்பவத்தை பற்றி அவர் அதை வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு பேசுகிறார். விசாரிச்சாங்க police, சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்கலாம் பேசுகிறார். சிஎஸ்ஆர் கொடுக்குறது தான் எங்கே விசாரிச்சிருக்காங்க? சிஎஸ்ஆர் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சா? அதாவது ஒரு எஸ்சிஎஸ்டி ஆக்டு சக முஸ்லீம் மேலேயே வந்து போட்டிருக்கு. ரெண்டு பேரும் முஸ்லீம் மேலே எஸ்சிஎஸ்டி ஆக்ட் போட்டிருக்கு. இன்னொரு பக்கம் இவன் இப்போ police மிரட்டினது, ஏசி மிரட்டினதெல்லாம் அவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு, வலைதளத்தில் போடுறாரு. அவர் வந்து இணையத்திலே வந்து பேசுகிறார், இவ்வளோ இது நடக்குது, போலீஸ்லாம் கூட்டு சேர்ந்து நடக்குதுன்னு பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து ஸ்டாலின் அவருக்கு தெரியாதா? அப்போ இந்த கொலையில் முக்கியமான குற்றவாளியே police தான். செந்தில்குமார்ன்ற அந்த ஏசியும் அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் தான் முக்கியமான குற்றவாளியே. அவங்க மேலே சந்தேகம் இல்லையா? அவங்கள விசாரிக்கலையா இந்த கொலையில்? அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து தானே செஞ்சுருக்காங்க. சேர்ந்து செய்யும் போது சேர்ந்து செய்கின்ற நடவடிக்கையில் கொலை செய்யப்பட்டிருந்தால் இவங்க தானே குற்றவாளி. ஏன் செந்தில்குமாரை விசாரிக்கல? வெறும் சஸ்பென்ஷனு அப்படின்றதெல்லாம் ஏமாற்று. ஒரு போலீஸை பாதுகாக்கிறதுங்க இதெல்லாம். சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், ஆயுதப்படைக்கு மாற்றிட்டோம்ன்றது என்ன தெரியுமா? வாப்பா நீ வந்து நல்லவன், ஏன்னா நீ தான் குற்றம் செய்கிற, நீ தான் லஞ்சம் வாங்கி கொடுக்குற எனக்கு, உன்னையெல்லாம் பாதுகாக்கிறது என் வேலைன்னு சொல்லி அவரை பாதுகாத்து சேஃப்டியாக வச்சுக்கிறது. இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்? 4 நாளைக்கு ஒரு வாரத்தை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிவோக் பண்ணி மறுபடியும் வேலை கொடுத்துருவாங்க.
இப்போ சஸ்பென்ஷன்ன்றதும் ஆயுதப்படைக்கு மாற்றணும்னு சொல்கிறதெல்லாம் ஊரையும் மக்களை ஏமாத்துறதுக்கான நடவடிக்கை. இது வந்து சட்டப்படியாக தண்டனையே கிடையாது. தண்டனைனா என்ன செஞ்சிருக்கணும்? செந்தில்குமாரும் அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரும் என்ன ரிமாண்ட் பண்ணி ஜெயிலில் இருக்கணும். ஏன்னா அவர்கள் கொலை குற்றவாளிகள், ஜெயிலில் இருக்கணும். அதுக்கப்புறம் நீ கேஸை நடத்தி பண்ணி செய்யணும். சட்டப்படி நடந்து கொண்டால் அதுதான் சட்டப்படி.
ம்.
அப்போ நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்கன்னா அந்த செந்தில்குமார் ஏசியும் இன்ஸ்பெக்டரையும் பாதுகாத்திருக்கீங்க. அதை பற்றி ஸ்டாலின் சொல்லணும். அப்போ ஏன்னா ஸ்டாலினும் இந்த இடத்துல ஸ்டாலின் இருந்தாலும் சரி, எடப்பாடி இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரிங்க, police என்பது மக்களுக்கானது கிடையாதுங்க. Police இந்த நாட்டின் ஆளுகின்ற வர்க்கங்களை பாதுகாக்குது. ஸ்டாலினை பாதுகாக்க தான் police. இப்போ ஸ்டாலின் இருக்கார், முதல்வராக இருக்கார், மந்திரிகள் இருக்காங்க, அவங்களுடைய இப்போ எல்லா அந்த மந்திரிகள் இவங்களை தானே பாதுகாக்குது police. மக்களை எங்கே பாதுகாக்குது? அப்போ போலீஸே யாருக்காக இருக்குன்னா ஆளும் வர்க்கங்களை பாதுகாப்பதற்கு தான் இருக்குது.
ம்.
அதனால் இவங்களும் அவங்களும் ஒன்று தான்.
ஓகே.
ஆனால் ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்க மாட்டாங்க.
தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு, அதனுடைய நிலவரங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.